உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மோர் குழம்பு. இது இந்த ஐயர் ஹோட்டலில், ஐயர் வீடுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு குழம்பு. ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப வலுவை கொடுக்கக்கூடியது. பூசணிக்காய் வந்து போட்டு செய்கிற ஒரு குழம்பு இது. பூசணிக்காயில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. பூசணிக்காயில் வந்து ரத்தப்போக்கு நீக்கக்கூடியது, நார்ச்சத்து கொண்டது, ரத்த கசிவை நீக்கக்கூடியது, சுகருக்கு நல்லது, இப்படி எண்ணிலடங்க சிறப்பு இதில் இருக்குது. அந்த மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அது உள்ள ஆள்னு வரும், அதையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற சமையல் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க, இதை எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. இந்த மோர் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். நான் வந்து 600 ml தயிரில் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் வந்து மோர், அதாவது தயிரை வந்து நல்லா மோராக்கி வச்சுக்கணும் தண்ணி ஊற்றி. 1/4 கிலோ பூசணிக்காய், அதாவது வெள்ளை பூசணி நல்லா இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுங்க. ஒரு ஸ்பூனு பச்சரிசி, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, இதை ரெண்டுத்தையும் ஒரு மணி நேரம் ஊற விடுங்க. ஊற விட்டு படித்து வச்சுங்க. 4 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூனு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் கடுகு, பட்டை மிளகாய் 3, கருவேப்பிலை கொஞ்சம், தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மோர் குழம்புக்கு முக்கியமான மசாலா இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், பச்சரிசி, ஊற வச்ச பச்சரிசி, கடலைப்பருப்பு, இதுதான். இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா நம்ம மைய அரைச்சி வச்சுக்கணும் பேஸ்ட்டாக மிக்சியில் கொடுத்து. இது வந்து இந்த பச்சரிசி ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, 4 பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, ஜீரகம், இது எல்லாத்தையும் ஒன்றா பேஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, அடுத்தது இந்த பூசணிக்காய் அதையும் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா அப்படியே வதக்கணும். அப்படியே வதங்கட்டும். இதுக்கு முக்கியமான ஒரு மசாலா சொன்னோம் இல்லைங்களா, இந்த பச்சரிசி, கடலப்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், அதை நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை காட்டலாம். பூசணிக்காயை இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. பூசணிக்காய் வெந்துகிட்டு இருக்கு. நம்ம தண்ணி ஊற்றாமே அதில் உள்ள தண்ணிலாம் அப்படியே ஊற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் போடணும். சும்மா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டால் போதும், பெருசாக வேண்டாம். காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த பச்சரிசி, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, சீரகம், இஞ்சிலாம் போட்டோம்ல, இந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணியும் கலந்துக்கலாம். அதனால் பச்சை வாசனை போடும். அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்து இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருப்போம். தண்ணி ஊற்றி இது அப்படியே எல்லாம் கொஞ்சம் சுருண்டு வரட்டும். அப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போயிட்டு இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அடி பிடிச்சிரும் பார்த்துங்க. ஏன்னா மாவுங்கிறதுனால அப்படியே சுருண்டு வரணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம அது பண்ணணும். இந்த நேரத்தில் நம்ம அந்த பெருங்காயத்தூள் அதில் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லது. நல்லா பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். நல்லா காயெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு இந்த பெருங்காயத்தூள்லாம் போட்ட பிறகு செம வாசனையாக இருக்குது. நீங்கள் இதை இன்னும் கூட சுருண்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் கூட நம்ம இந்த மோர் எடுத்து இதில் கலக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் திக்காக பொங்கி வரட்டும். அது நல்லா கொதித்து சுருண்டு வந்துட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த மோரை ஊற்றலாம். அவ்வளோதாங்க மோர் குழம்பு.
அப்படியே நல்லா இப்போ நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு உப்புலாம் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதுதான். அப்படியே பொங்கி வரும்பொழுது நம்ம இதை அழகாக இறக்கிடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். மோர் குழம்பு தயாராகிட்டுருக்கு. அப்படியே ஒரு கொதி வரும்பொழுது நம்ம ரசம் இருக்கிற மாதிரி அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். இப்போதைக்கு தான் அப்படியே லேசாக அப்படியே இந்த பபுள் ரெடி ஆகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது பாருங்கள். எப்படி பொங்குற அளவுக்கு வருது பாருங்கள் இந்த மோர் குழம்பு. இந்த மாதிரி வரும்போது நம்ம அப்படியே மல்லி இலையை கொட்டி கலக்கி விட்டு இறக்கிட வேண்டியதுதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பொங்குது பாருங்கள். அப்படியே நல்லா பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான குழம்புங்க அது. இது வந்து அவ்வளோ டேஸ்டான குழம்பு. எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு இது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பூசணிக்காய் வந்து வெண்பூசணியில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. அதை சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். அதை அதிகமாக சில பேர் பயன்படுத்துறதில்ல. தயவு செய்து இந்த வெண்பூசணியை வாரத்துக்கு 2 தடவையாவது உடம்புல சேர்த்துக்குங்க. நம்ம வீடு கொஞ்சம் பெருசுங்கிறதுனால நான் தண்ணியை கொஞ்சம் வச்சுருக்கேன். அவ்வளோ தண்ணி தேவையில்லை. நான் வந்து ஒரு 600 ml தயிரில் தான் நான் இதை செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம மோர் குழம்பு தயாராகிடுச்சு. நம்ம அதை இறக்கிடலாம். இப்போ அவ்வளோதான். இதுக்கு மேலே மோர் குழம்பு நீங்கள் கொதிக்கக்கூடாது. நம்ம மல்லி இலை ஊற்றி மல்லி இலை கொஞ்சமாக கொட்டி இறக்கிடலாம். ரொம்ப சுவையான ஒரு ரொம்ப வாசனையான சுவையான ஒரு மோர் குழம்பு, பூசணிக்காய் போட்ட மோர் குழம்பு தயாராகிடுச்சு. இதை இறக்கி நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். மோர் குழம்பு நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். இது நல்லா திக்காக வைக்கணும். நம்ம கொஞ்சம் வீட்டில் ஜனங்க அதிகம் இருக்கனால சும்மா கொஞ்சம் தண்ணியாக வச்சிட்டோம். பா, அவ்வளோ அருமையாக இருக்குது.
இது சாப்பிடும்போது உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் செய்யாத ஒரு சாப்பாடு. ஒரு சில சாப்பாடு இருக்கும், அதாவது காரங்கரம் அப்படி இல்லாமல் ரொம்ப சுவையாக வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சுவையான மோர் குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அதில் ஆள்னு ஒன்று வரும், அதையும் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற சமையலோட நோட்டிஃபிகேஷன்லாம் தொடர்ந்து வரும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு ஒரு பெரிய உந்து சக்தி. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.